நாங்க வந்துருமா? இது கொஞ்சம் நடக்கணுமா?
ம். சரி. அப்படியே சரியா
தெரியும்.
சரி.
ஆயிரத்தி
கிபி 1190 முதல் கிபி 1310 முடிய ஆட்சி புரிந்த பாண்டியர்கள்.
ஆ பாண்டியர்கள். அதாவது தமிழ்நாட்டு ஆண்டதுல மூவேந்தர்கள் வந்துட்டு பாண்டியர் தான் ரொம்ப வந்துட்டு முக்கியமான, பாண்டிய பேரரசு வந்துட்டு ரொம்ப முக்கியமானது இல்லை எப்படி?
ஆமா,
அதான் பொதுவாக வந்துட்டு பாண்டிய பேரரசு வந்துட்டு ரொம்ப நாள் ஆட்சி செஞ்சதா சொல்லுவாங்க பாண்டிய பேரரசு.
ஆமா, ஆமா.
அது உண்மையா அப்படி?
அது உண்மைதான்.
அதான் ஆக்சுவலி வந்துட்டு அதான் சேர சோழரை விட பாண்டியர்கள் தான் அதிகப்படியாக ஆட்சி செஞ்சிருக்காங்க.
ஆட்சி செஞ்சிருக்காங்க.
சரி சரி. இப்போ இன்னைக்கு நம்ம எந்த வருஷத்துல இருந்து எந்த வருஷத்துக்குள்ள பாண்டியர்களை பார்க்க போறோம்?
நம்ம கிபி 1190 முதல் 1310 முடிய ஆட்சி புரிந்த பாண்டியர்கள்.
அப்போனா குறைஞ்சது அப்போ எத்தனை 190னா ஒரு 100 வருஷம்,
ஒரு ஒரு 120 வருஷம் வருஷம் வந்து அவங்க வந்து மதுரை, ஆமா, ஆட்சி, பாண்டியர்கள் ஆட்சி இருந்திருக்கு.
120 வருஷம் பாண்டியர்களோட ஆட்சி இருக்கு. அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம்.
அதை பத்தி இன்னைக்கு பார்க்க போறோம்.
சரி, ரைட்டு.
கிபி 12ஆம் நூற்றாண்டின் இறுதியில் பாண்டியரது ஆட்சி வந்து மீண்டும் உயர்நிலை அடைய தொடங்கியது.
ம் ம் மொபைலை கீழே வச்சு, இங்க கீழே வச்சு வச்சுக்கணும், இந்த அளவுக்கு வச்சுக்கணும். சரி, பாண்டியர்கள்
பாண்டியர்கள் ஆட்சி வந்து 12ஆம் நூற்றாண்டின் இறுதியில வந்து
ஆ வீழ்ச்சி அடையுது. ஆ
மீண்டும்
உயிர் பெறுது, உயிர் பெற தொடங்குது.
உயிர் பெற தொடங்கியது.
சரி சரி. அதுக்கு முன்னாடி போய் சரி.
சரியா? அதுக்கு முன்னாடி வந்து அவர்களுடைய ஆட்சி வந்து வீழ்ச்சி அடைஞ்சிருச்சு.
ஆ வீழ்ச்சி அடைஞ்சிருச்சு.
ஆமா,
பாண்டிய நாட்டை பாண்டியர்கள் ஆளலை.
ஆளல. அதுக்கப்புறம் வந்து ஏன் வீழ்ச்சி அடைஞ்சதுன்னா, மூன்றாம் குலோத்துங்க சோழன் ராஜ்யத்துல ஆட்சி புரிந்ததுனால, சோழன், ஆமா, சோழ பேரரசு ஆட்சி புரிந்ததுனால இவங்க வந்து வீழ்ச்சி அடைந்து இருந்தாங்க.
ஆ மூன்றாம் குலோத்துங்க சோழன், சோழ பேரரசு. இப்போ அவங்க வந்துட்டு பாண்டிய நாட்டை பிடிச்சிட்டாங்களோ?
ஆமா, பிடிச்சிட்டாங்க.
சரி.
அதனால வந்து கிபி 1190க்கு முன்னாடி வந்து பாண்டிய பேரரசு வந்து வீழ்ச்சி அடைந்திருந்தது.
வீழ்ச்சி அடைஞ்சிருச்சு. சரி சரி.
அதுக்கப்புறம் 90க்கு அப்புறம் தான் அது வந்து கொஞ்சம் கொஞ்சமா மறுபடியும் ஆட்சியை பிடிக்காங்க.
ம் மறுபடியும் ஆட்சிக்கு வராங்க. அது யார் மூலமா வருது? யார் மூலமா நாட்டம்?
அது யார் வராங்கன்னா,
ம் எந்த பாண்டிய பேரரசு, எந்த பாண்டிய மன்னன்? ஹாய் ஃப்ரெண்ட், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மதுரை ஆண்ட பாண்டியர்களை பற்றி அன்னைக்கு பார்க்க போகிறோம். அது வந்து 1190ல இருந்து 1310 வரை உள்ள இடைப்பட்ட காலத்தில் பாண்டியர்களுடைய ஆட்சி மீண்டும் வந்தது.
ஆமா, பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
அதை பற்றி தான் இன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆமாம்.
அப்படி அதனால இப்ப என்னன்னா,
ம்
சோழ சக்கரவர்த்தி யாருன்னா,
யாரு?
மூன்றாம் குலோத்துங்க சோழன்.
மூன்றாம் குலோத்துங்க சோழன்.
ஆமா.
ஆ.
அவன் இறந்ததுக்கு அப்புறம் வந்து பாண்டியர்கள் படிப்படியா அந்த ஆட்சியை பிடிக்காங்க.
ம். ஓ! திரும்ப.
ஆமா, திரும்ப பிடிக்காங்க.
ஓ! சரி, சரி, சரி.
ஆமா. அந்த பாண்டிய ராஜ்யத்தை வந்து எங்க வரை கொண்டு போறாங்கன்னா, நெல்லூர், கடப்பா ஜில்லாக்கள் வரையில ஆந்திராவுல.
ம். ம். நெல்லூர் கடப்பானா ஆந்திரா. அவ்வளவு தூரமா நம்ம பாண்டியர்கள் நெல்லூர் வரை இருந்திருக்கு.
அவ்வளவு. ஆமா, பாண்டியர்கள் ஆட்சி வந்து நெல்லூர் வரை இருந்திருக்கு. ஆந்திராவுல நெல்லூர், கடப்பா மாவட்டம் இருக்குல்ல, அது வரைக்கும் பாண்டியர்கள் ஆட்சி வந்து இருந்திருக்கு.
ஏ அப்பா! ம். அது சரி. ஆ.
என்ன அந்த அளவுக்கு விரிஞ்சு இருக்கு.
அந்த அளவுக்கு விரிஞ்சிருக்கு. ஆ.
அப்படி விரிஞ்சிட்டு இருக்கும்போது ஆஹ்
ம். சரி.
சரி, அதுக்கப்புறம் பாண்டிய வேந்தர்களின் தந்தைமார் உடன் பிறந்தார்.
ஆ. அடே பேச்சு வழக்கே
அதான் இந்த பாண்டிய மன்னர்களுடைய தந்தை உடன் பிறந்த தந்தையோட கூட பிறந்தது யாருன்னு அந்த அளவுக்கு வரலாறுல சொல்லப்படலை.
ரொம்ப டிஸ்டர்ப் பண்றாங்க. சொல்லப்படுங்க.
ஆமா, அப்படி.
ஓ!
ஆமா ஆமா ஆமா.
அவங்களோட தந்தை யாருன்னு சொல்லல. ம்.
தந்தையோட கூட பிறந்த யாருன்னு என்ன?
ஓ! உடன்பிறப்புகள் யாருன்னு சொல்லல.
வேற போய் ஊத்தி கொடு.
ஓ! அம்மாவுங்க.
ஓ சரியா?
ஆ சரி.
அப்படி இது பண்ணிட்டு வரும்போது வந்து ஆமா ஆமா ஆமா.
உடன் பிறந்த சகோதரர்கள பத்தி தெரியல. அப்பா ம்.
அப்படி வரும்போது
ம். ம்.
என்ன பண்ணாங்கன்னா,
ம்.
முதலாம் சடையவர்ம குலசேகர பாண்டியன்.
ம். முதலாம் சடையவர்ம குலசேகர பாண்டியன்.
குலசேகர பாண்டியன் இவன் வந்து கிபி 1190ல முடிசூட்டப்பட்டு கிபி 1218 வரையில்
அவர் மூலமா தான் ம். ஆட்சி செய்றாரா?
மதுரை பாண்டிய நாட்டை ஆட்சி புரிந்தவன்.
குறைஞ்சது எத்தனை வருஷம் பண்ணிருக்காரு அவரு?
குறைஞ்சது பார்த்தீங்கன்னா ஒரு 18 வருஷம், 28 வருஷம்.
28 வருஷம் பண்ணிருக்காரு.
28 வருஷம் வந்து இந்த முதலாம் சடையவர்மன் முதலாம் சடையவர்மன் குலசேகர பாண்டியன் ஒரு 28 வருஷம் வந்து மதுரையை வந்து, ஆமா ஆமா, ஒரு 28 வருஷம் வந்து பாண்டிய நாட்டை வந்து ஆட்சி பண்ணியிருக்காரு.
குலோத்துங்க ஆ முதலாம் குலசேகர பாண்டியன். ஆ. ஆவரேஜ் ஒரு 30 வருஷம். ம். ஆட்சி செஞ்சிருக்காரு. சரி.
அவருக்கு அப்புறம் யார் வரானா,
ஆ.
அவருக்கு அப்புறம் வந்து
ம்.
என்ன,
அதுக்கப்புறம் யார் வரா?
அதுக்கப்புறம் அவருக்கு அப்புறம் வந்து
ம். அவர் ஆட்சி எப்படி இருந்துச்சு, என்ன ஏது அதெல்லாம் சொல்லல.
அவர் ஆட்சியில வந்து எப்படி இருக்குன்னா,
Hi friends. Ah. Like and subscribe please. இன்னைக்கு வந்து பாண்டியர்கள் வரலாறை பத்தி பேசிட்டு இருக்கோம். தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க.
Hi friends.
ம்.
ம். தெள்ள தெளிவா இல்லையா?
தெள்ள தெளிவா இருக்கு. இவ்வளவு பொடிசா இருக்குல்ல.
கண்ணாடி இருக்கா உனக்கு? கண்ணாடி தான் கண்ணாடி மாட்டுறாங்க.
இல்ல. ஊத்தி குடுத்துட்டியா? நம்ம அங்க மேல இருக்கு போ.
அவ்வளோங்க. ம்.
அதுக்கப்புறம் வந்து முதலாம் மாறவர்ம சுந்தரபாண்டியன்.
அதுக்கு
ஆமா, இந்த முதலாம் நம்ம சடையவர்மன் குலசேகர பாண்டியனுக்கு அப்புறம் வந்து அவருடைய ஆட்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் 1216ல இருந்து 1238 முடிய கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 22 வருஷம்.
யார் இந்த நம்ம குலசேகர சடை ஆட்சி முடிவடைதோ? ஆட்சி. ஆ. ஆ. யாரோட ஆட்சி?
முதலாம் மாறவர்மன் சுந்தரபாண்டியன்.
மாறவர்மன் சுந்தரபாண்டியன். அப்ப மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் யாரு?
ஆமா, மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் அப்படியே என்னமோ தான் வருவாங்க, அவங்களுக்குள்ள வருவாங்க.
அப்புறம் ஆ சரி சரி.
மாறவர்மன் சுந்தரபாண்டியன்.
மாறவர்மன் சுந்தரபாண்டியன்.
ஆமா, நாட்டை ஆட்சி புரிந்தவன்.
அவரோட ஆட்சி எப்படி இருந்துச்சு? பொற்காலமா இருந்துச்சு? அதெல்லாம் சொல்லுங்க.
அதாவது தன்னுடைய வீரத்தாலும் ஆற்றலாலும் வந்து இந்த மாறவர்மன் சுந்தரபாண்டியன் வந்து மதுரையை வந்து நல்ல முறையில வந்து ஆட்சி புரிந்தாரு.
ம். ம். ஆட்சி செஞ்சாங்க. அப்ப பொற்காலமா இருந்திருக்கு.
ஆமா ஆமா. இவர் நல்ல முறையில ஆட்சி புரிஞ்சதுனால இவருக்கு வந்து அந்த பேரை எந்த பேரை கொடுக்காங்கன்னா மாறவர்மன் சுந்தரபாண்டியன் ஒரு பட்டத்தை, மாறவர்மங்கிற பட்டத்தை வந்து கொடுக்காங்க.
ம். ஓ, அந்த இது பட்டம் கொடுக்குறாங்க. கொடுக்காங்க. சரி சரி சரி.
ஆமா, அப்படி கொடுத்ததுக்கு அப்புறம்
ம். விசேஷம் இல்லையோ? வேற விசேஷம் இல்லையோ?
இருக்கு.
அதெல்லாம் சொல்லு. அதான்
அப்படியா?
என்னதான் இருந்தாலும் சொல்லு. அப்ப மாறவர்மன் சுந்தரபாண்டியன் அப்புறம் வந்து ஆட்சி எப்படி செஞ்சாரு?
ம்.
அதை நீ சொல்லணும். இப்ப நம்ம வந்து ஷார்ட்டா சொல்லிக்கலாம், ஒண்ணும் கிடையாது.
சரி சரி சரி.
1.5 மணி நேரம் இழுக்கணும்ல.
இருக்கணுமா?
ம்.
சரி.
இப்ப வந்து என்ன சொல்லணும்னா, சுந்தரபாண்டியன் என்ன பண்ணாரு?
ம்.
அப்பதான் மக்களுக்கு தெரியும்.
ஆமா.
அவங்க எப்படி நாட்டை பிடிச்சாங்க, எப்படி ஆட்சி செஞ்சாங்க, எப்படி மதுரையை மீட்டினாங்க, இன்னொரு பேரரசு வீழ்றப்போ அந்த இது பண்ணாங்களா என்ன, அதெல்லாம் சொல்லணும்.
அதே மாதிரி அந்த முதலாம் சடையவர்மன் குலசேகர பாண்டியன் இருக்காருல்ல, அவருடைய தந்தை யாருன்னா
ஆமா. ஆ.
விக்ரம பாண்டியன்.
விக்ரம பாண்டியன்.
ஆமா, அந்த அவருடைய தந்தைக்கு இன்னொரு பேரு உண்டு.
ம். ம்.
என்ன சொல்லுவாங்கன்னா பெரிய தேவர்னு சொல்லுவாங்க.
வீரம் பெரிய தேவர்.
ஆமா, பெரிய தேவர் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
என்ன
ம்.
இப்படி போய்கிட்டு இருக்கும்போது
ம்.
அதே மாதிரி இந்த சுந்தரபாண்டியனுக்கு வந்து மைத்துனர் யாருன்னா அழக பெருமாள்னு ஒரு ஆளு.
ஆ. அழகு பெருமாள்.
ஆமா, அழக பெருமாள்.
ம். ம்.
அந்த அழக பெருமாள் தான் இவருடைய இந்த மைத்துனர்.
மைத்துனர்.
ஆமா,
அண்ணனா தம்பியா? மைத்துனர்னா என்னது?
மைத்துனர் மச்சான்.
மச்சினன்.
ஆமா.
சரி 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 சரி.
அதே மாதிரி இந்த முதலாம்
முதலாம்.
இந்த முதலாம் மாறவர்மன் சுந்தரபாண்டியன் இருக்காருல்ல, அவர் வந்து எப்படி ஆட்சி புரிஞ்சார் அப்படிங்கிறத பத்தி நம்ம திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திர தாலுகா உள்ள
ஆமா. ம். கல்வெட்டு இருக்கோ?
ஆமா ஆமா ஒரு திருவாலி சுவரத்தில் வந்து ஒரு கல்வெட்டு இருக்கு. அதே மாதிரி ராமநாதபுரம் ஜில்லா திருப்பத்தூர்ல ஒரு கல்வெட்டு இருக்கு.
ம்.
இவர் எப்படி ஆட்சி செஞ்சார் அப்படிங்கிறத பத்தி.
திருப்பத்தூர் வந்து சிவகங்கை மாவட்டத்துல இருக்கு.
ஆமா, சரி, திருப்பத்தூர்.
முதல்ல ராமநாட்டுல இருந்தது.
சரியா? அது முதல் ராம்நாட்டுல இருந்திருக்கு.
ம். அதான் அவரு கல்வெட்டுல என்ன எழுதிருக்கு?
அதே மாதிரி
நல்லா என்ன ஆட்சி பண்ண?
அதே மாதிரி இந்த இந்த முதலாம் மாறவர்மன் சுந்தரபாண்டியன் இருக்காருல்ல, அவர் வந்து புரட்டாசி மாசம் அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தாருன்னு சொல்லுவாங்க.
ஆமா. ஆ. அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தா என்ன விசேஷம்?
அவர் அந்த ஆட்சி பண்ணுதாருல்ல, அவிட்ட நட்சத்திரம்.
ஓ, அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தா ஆட்சி.
ஆமா, அந்த அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு பவர் வரும்.
அப்ப கிருஷ்ணர் என்ன நட்சத்திரம்?
கிருஷ்ணர் என்ன நட்சத்திரம்னு சரியா தெரியல.
சரியா தெரியலையா?
என்ன அவர் வந்து
ம். வேற என்ன டீட்டெயில்ஸ் இருக்கு அதுல?
அதே மாதிரி முதலாம் மாறவர்ம சுந்தரபாண்டியன் மதுரை ஆண்டுகிட்டு இருக்கும்போது சோழ ராஜ்யத்தை யார் ஆட்சி புரிந்தார்னா முதலாம் ராஜராஜ சோழன்.
ஆ. ராஜராஜ சோழன். முதலாம் ராஜ சோழன்.
மூன்றாம் ராசராச சோழன்.
மூன்றாம் ராஜ சோழன்.
ஆமா ஆமா.
இப்ப இந்த ராஜராஜ சோழங்கிறது எப்ப வந்தது?
ராஜராஜ சோழன் வந்து இதுக்கு முன்னாடி ராஜராஜ சோழன் வந்து எப்போ சோழ நாட்டை ஆட்சி புரிந்தாருன்னா ஆயிரத்தி இல்ல இல்ல தொள்ளாயிரத்தி ஆமா ஆமா 937ல இருந்து 980 வரைக்கும் சோழ நாட்டை ஆட்சி பண்ணியிருக்காரு ராஜராஜ சோழன்.
ம். அப்போ 1000க்கு முன்னாடி. இல்லையா? இந்த நம்ம சொல்ற ராஜராஜ சோழன் வந்து அவர் வந்துட்டு 900, அதாவது 1000க்கு முன்னாடி ஆட்சி செஞ்சுட்டு போயிட்டாரு.
ஆமா, போயிட்டாரு, அவருக்கு முன்னாடி போயிட்டாரு.
இது வந்து மூன்றாம் ராஜ சோழன்.
மூன்றாம் ராஜராஜ சோழன்.
சரி சரி சரி.
சரியா?
ம்.
அதே மாதிரி வந்து இந்த மூன்றாம் ராசராச சோழன் வந்து சோழ நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கும்போது வந்து பாண்டிய நாட்டை ஆளுகிற சுந்தரபாண்டியன் என்ன பண்ணுதாருன்னா சோழ நாட்டின் மீது படையெடுத்து வந்து சோழ நாட்டை வெல்லுறாரு.
ம். ஆ. ஆ. வெளுத்து பாண்டிய நாட்டோட இணைச்சிருந்தாரோ?
இல்ல, பாண்டிய நாட்டை அங்க வென்றாரு.
ம்.
வென்று வந்து அந்த சோழ நாட்டை
பாண்டிய நாட்டை வென்றாரா? சோழ நாட்டை வென்று அதை வந்து பாண்டிய நாட்டோட இணைச்சாரா இல்லை எப்படி?
பாண்டிய நாட்டோட இணைக்காம என்ன பண்ணுதாருன்னா இவருக்கு கப்பம் கட்டும்படியா, ஆமா ஆமா, கப்பம் கட்டுற மாதிரி பண்ணுதாரு.
ஆ. சிற்றரசு மாதிரி ஆக்கிருந்தாரு, கப்பம் கட்டணும். அரசு வந்து விரிவாக்கம் செய்யல.
விரிவாக்கம் செய்யல.
ம்.
அந்த அதே மாதிரி மூன்றாம் குலோத்துங்க சோழன் எப்ப இறக்காருன்னா, ஆமா, மூன்றாம் குலோத்துங்க சோழன் சோழ நாட்டை இங்க இவர் பாண்டிய நாட்டை, ஆமா
மூணு குலோத்துங்க சோழனா? இங்கேயும் குலோத்துங்க பாண்டியன் இருக்கான், குலோத்துங்க சோழன் இருக்கான்.
ஆமா, குலோத்துங்க சோழன், மூன்றாம் குலோத்துங்க சோழன்.
அப்படியா? அவர் எப்படி சாவுதாரு?
அவர் எப்ப சாகுறாருன்னா 1218ல வந்து சேர நாட்டுல போய் இறந்துருந்தாரு.
ம். 1200 இப்ப இருக்க கேரளாவில்.
ஆமா, ஆமா, இப்ப இருக்க கேரளாவுல போய் இறந்துருந்தாரு.
சரி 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 சரி.
ஏன்னா
ம். அப்போ வந்து கேரளா வந்து தமிழ்நாட்டோட தான் இருந்திருக்கு.
அவ இந்த மூன்றாம் குலோத்துங்க சோழன் இறந்ததுமே அவருடைய பையன் வந்து மூன்றாம் ராஜராஜ சோழன் இருக்காருல்ல, அவரின் மீது இந்த சுந்தரபாண்டியன் வந்து படையெடுத்து அங்க வந்து அந்த படையில வந்து ஜெயிக்காரு.
ஆமா. ஜெயிச்சிட்டாரு.
ஆமா
ஜெயிச்சு தானே நாட்டை அடிமையாக்கி இது பண்ணாரு, வரி வசூல் பண்றாரு.
ஆமா, ஆமா
பாண்டிய நாட்டுக்கு அவங்க வரி வசூல் செய்யணும், அப்படித்தானே?
ஆமா. ம்.
ம். வேற ஒண்ணும் அதுல மெசேஜ் ஒன்றும் இல்லை. என்ன
இந்த ரெண்டு
அவங்களோட பொற்காலம், மக்களை எப்படி ஆட்சி செஞ்சாங்க, நாட்டை எந்த அளவுக்கு முன்னேற்றம் பண்ணாங்க, தமிழெல்லாம் எப்படி வளர்த்துறாங்க, அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லையோ?
இல்ல இல்ல.
அந்த மாதிரி எடுக்கணும். புரியுதா? ஆட்சிக்கு ஒரு மன்னர் ஆட்சிக்கு வர்றாருன்னா என்ன மாதிரி இருந்தாரு, அவர் வந்து மக்கள்கிட்ட எப்படி இருந்தாரு, அந்த நாட்டோட முன்னேற்றம் எப்படி இருந்தது, விவசாயம் எப்படி பண்ணாரு, அப்படிலாம் இருக்கணும்.
ஆமா. ம்.
புரிய மாட்டேங்குது. வேற எதுவும் லாங்குவேஜ்
இந்த வார
என்ன இருமல். ராஜராஜ சோழன்.
இந்த முதலாம் மாறவர்மன் சுந்தரபாண்டியன் இருக்கார்ல, அவருக்கு அப்புறம் வந்து இரண்டாம் சடையவர்மன் குலசேகர பாண்டியன் வந்து ஆட்சிக்கு வராரு.
சரி, ஆட்சிக்கு வந்து அவர் என்னெல்லாம் செஞ்சாரு மக்களுக்கு, எந்த நாட்டுக்கு முன்னேற்றத்தை செஞ்சாரு, அதெல்லாம் இருக்கா?
ஆமா, இந்த வார
அவர் ஆட்சி செஞ்சது மெயின் இல்லை, நாட்டுக்கு என்னென்ன பண்ணாரு, புதுசாக ஏதாவது திட்டத்தை கொண்டு வந்தாரா, என்ன பண்ணாரு, நாட்டை வந்து எந்த அளவுக்கு மக்களை இது பண்ணாரு, என்ன?
அந்த இரண்டாம் சடையவர்மன் குலசேகர பாண்டியனுக்கு பின்னர் வந்து யார் வரானா, இரண்டாம் மாறவர்ம.
ம். அதான் நம்ம பார்த்துட்டோமே. அவரோட ஆட்சி எப்படி இருந்துச்சு?
அது முதலாம் சுந்தரபாண்டியன்.
இது இரண்டாம் மாறவர்மன் சொல்றாங்க.
ஆமா, இது இரண்டாம் மாறவர்மன் சுந்தரபாண்டியன்.
இவரோட ஆட்சி காலம் எப்படி இருந்துச்சு?
இவர் வந்து 1251 வரைக்கும் அரசாண்டவர்.
அரசு செஞ்சு என்ன பண்ணாரு நாட்டுக்கு?
இவர் என்னன்னா
எதுவும் பக்கத்து நாட்டை பிடிச்சாரா?
என்ன என்ன
இன்னொன்னு பக்கத்து நாட்டை பிடிச்சாரா இல்ல வேற எதுவும் பண்ணாரு?
அப்படிங்க.
என்ன
அடுத்தது
ஆஃப் பண்ண முடியாது, அது இருக்கு, அதோட ஓடிட்டு போகுது.
அப்படியா?
என்னம்மா வந்தவங்க பார்த்துட்டு போறான்.
அதுக்கப்புறம் முதல் சடையவர்மன் சுந்தரபாண்டியன்.
முதல் தலைவர் அது நம்ம அப்படியே பார்த்தோம்ல.
முதலாம் சடையவர்மன் சுந்தரபாண்டியன். அது மாறவர்மன் சுந்தரபாண்டியன்.
இது முதல்ல சடையவர்ம சுந்தரபாண்டியன்.
முதலாம் சடையவர்மன் சுந்தரபாண்டியன். இவர் 1251 வந்து அரசரா முடிசூட்டுக் கொள்கிறாரு.
சரி சரி, என்ன செய்யறாங்க?
என்ன
இவரால நாட்டுக்கு என்ன
இவர் எந்த மாசம் பிறந்தார்னா சித்திரை மாசம் மூல நட்சத்திரத்துல வந்து பிறக்காரு.
எந்த மாசம் பிறந்தாரு? சரி, பிறந்ததுனால நாட்டுக்கு என்ன நன்மை ஏற்பட்டுச்சு? நாட்டை எந்த
நாட்டுக்கு என்ன இது பண்ணாருன்னா,
ஒன்றும் இல்லைன்னா
இந்த இவரு இப்ப பாண்டிய மன்னர்கள் வந்து நாட்டுக்கு என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்றதை விட என்னன்னா ஃபுல்லா வந்து போர் தான் பண்ணியிருக்காங்க.
ஒண்ணுமே இல்லையா அதுல?
சோழரோட போர் தான் பண்ணியிருக்காங்க நிறைய.
சண்டை தான் பண்ணிருக்காங்க. அதான் அவங்கள வச்சு ஒரு யூஸ் இல்லை.
ஆமா ஆமா, யூஸே இல்லை,
நாட்டை முன்னேற்றதெல்லாம் செய்யல.
முன்னேற்றம் தான் செய்யல.
அப்போ
இவங்க வந்து இந்த வரலாறை பார்க்கும்போது அடிக்கடி சோழ பேரரசரோட போர் தான் எடுத்திருக்கு போல.
அதுல வந்து நாட்டை அந்த மாதிரிதான் இருக்கு.
ஆமா, நான் அந்த மாதிரிதான் இருக்கு.
என்ன அப்ப இவங்களால வந்து நாட்டுக்கு கேடுதான்.
ஆமா.
நல்ல விஷயம் நடக்கல.
ம். ம்.
அதான் கேட்கல. இப்போ அதாவது ஒரு நாடு வந்துட்டு இந்த என்ன சொல்ல, ஒரு மன்னர் ஆட்சிக்கு வரும்போது இப்போ ராஜராஜ சோழன் வந்தனால சோழகுல நாடு
ஆம். ஆமா.
ரொம்ப முன்னேற்றம் அடைஞ்சது. அப்படி ஆச்சு இப்படி ஆச்சு, இந்த மாதிரி கோயிலை கட்டினாரு, அழியா புகழ் ஏற்படுதான்னு மக்களுக்கு எல்லாம் நல்லா பண்ணாரு அப்படி இருக்கு.
ம். ம்.
ஆனா வந்து இந்த பாண்டிய மன்னர்களை பத்தி அந்த அளவுக்கு டீட்டெயில்ஸ் இல்லை. இது பழமையான அரசுங்கிறனால அந்த டீட்டெயில்ஸ் இல்லையா என்னன்னு தெரியல. என்ன
ஆ. ம்.
எப்பவுமே ஒரு அரசு வருதுன்னா நாட்டுக்கு வந்து எந்த அளவுக்கு பண்றாங்க, ஏடிஎம்கேல என்ன பண்ணாங்க, டிஎம்கேல என்ன பண்றாங்க, அப்படித்தானே நம்ம பார்க்கணும்.
ஆமா.
ஆனா இது அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எதுவுமே இல்லை.
ஆ.
சேர மன்னர்கள் யாரும் நல்ல மன்னர்கள் இருந்தா சொல்லலாமா?
சேர மன்னர்களா? அது இருக்கு.
ம்.
அது இப்படித்தான் போகுது. இல்ல சண்டையா தான் போகுது.
சண்டையா தான் போதும். மக்களுக்கு எதுவுமே செய்யல அவங்க. அப்ப பொழுதன்னைக்கும் சண்டை போட்டு மக்களை தெருவில் போயிட்டாங்க.
ஆ. ஆமா. ம்.
இந்த மாதிரி தான் இருக்கு.
இந்த மாதிரிதான் இருக்கு.
அதான் கேட்கிறேன். வரலாறே சரியான இதா இல்லையா? ம்.
ம்.
பாண்டிய இளவரசர் என்னது?
கிபி 1310ஆம் ஆண்டிற்கு பின்னர் ஆட்சி புரிந்த பாண்டியர்கள்.
என்ன செஞ்சாங்க? என்ன பண்ணாங்க மேடம்? அதுல
ஃபுல்லா அதே தான் இருக்கு. அந்த இது வேற ஒண்ணுமே இல்லையே.
சண்டை போட்டான் சண்டை போட்டான்னு தான் வருதான்.
ஆமா ஆமா.
சரி, யார் யார் கூட சண்டை போட்டான்னு தான் பார்க்கணும். எந்த நாட்டோட சண்டை போட்டாங்க?
இன்னொரு முக்கியமான விஷயம் லாஸ்ட்ல இருக்கு.
என்ன சொல்லி முடியக்கூடாது, சொல்லி எடுக்கணும்.
அதை மட்டும் சொல்லி முடிச்சோம் என்ன? இல்ல, அதை மட்டும் சொல்லுங்க.
நம்ம எப்பவுமே வந்துட்டு ஒரு இதை பத்தி பேசுறப்போ ஒரு மன்னர் ஒரு சோழ நாட்டோட சண்டை போடுறாரு. சண்டை போட்டு அவர் என்ன செஞ்சாரு?
ம்.
அடுத்து வந்து பாண்டிய நாட்டு மக்களுக்கு என்ன செஞ்சாரு? சோழ நாட்டு மக்களுக்கு என்ன செஞ்சாரு? அந்த மன்னன் என்ன செஞ்சாரு? அந்த மாதிரி தெரியணும். அப்பந்தான் வந்து புரியும். வரலாறு சொல்லும்போது அவங்க நட்சத்திரம் சொல்றதெல்லாம் முக்கியம் கிடையாது.
ம்.
நான் சொல்றது புரியுதா? அப்படி டீட்டெயில்ஸ் சொல்லணும்.
நாளைக்கு இல்லைன்னா என்ன செய்யணும் தெரியுமா? சிந்து சமவெளி, இந்த சமவெளி நாகரிகம் இருக்கா, அந்த மாதிரி போய் போய் மேலோட்டமா திருப்பி பண்ணி அப்படி சொல்லலாம்.
ம். ம். ஆமா.
ஆமா, ரொம்ப முக்கியம். ஓய் என்ன
இந்த பாண்டியர்கள் ஆட்சியில வந்து நிர்வாகம் எப்படி இருந்ததுன்னு நிர்வாகத்தை எப்படி சொல்லுங்க.
அதைத்தான் நான் சொல்றேன், நிர்வாகத்தை பத்தி. எப்ப வந்துட்டு ஒரு பேரு
படிச்சது ஞாபகம் இருக்கு.
ஒரு பாண்டியன், நீ அதை வந்து தெரிஞ்சு அதை சொல்லு, அவ்வளவுதான். அதை பார்க்கலாம் தான். இது வந்துட்டு சும்மா சண்டை போட்டா சண்டை போட்டான்னு இருக்கணும். அதே இது இப்ப நம்ம சண்டை போடப்ப யார் வந்து யாருக்கு ஆதரவு கொடுத்தா? ம், புரியுதா? நம்ம ஒரு வரலாறு சொல்லணும்ல. இப்ப நீ இருக்க, ஏ மாடசாமி இருந்தாரு, நான் பிறந்தாங்க, என்ன செஞ்சாங்க, ஏது செஞ்சாங்க, இப்படி அந்த மாதிரி சொல்லணும்.
ம். ம்.
இப்ப நம்ம வந்து ஒவ்வொரு அரசரா பத்தி சொல்றோமா, அது வந்து வேஸ்ட். அங்க போய் விளையாடுங்க. என்ன அங்க போய் விளையாடுங்களா? அங்க போங்க, கூட்டு போயிருங்க.
பாண்டியர்களோட ஆட்சியில வந்து நிலத்தை எப்படி அளக்காங்கன்னா, ஆ, ஆ,
ஆ, ம். அங்க அங்க போங்க, சத்தமா. அங்க அங்க போய் விளையாடுங்க. கொண்டு போ தங்கச்சியெல்லாம். ரெண்டு தங்கச்சி அங்க கொண்டு போ. வீடியோ ஓடுமா? என்ன வீடியோ? ம்.
பாண்டியர்கள் ஆட்சி காலத்துல வந்து நிலங்களை வந்து முழுசா அளந்திருக்காங்க.
ம். அதாவது முழுசா அளந்தாங்கன்னா எந்த காரணத்துக்கு அளந்தாங்க?
அவங்க நில நிர்வாகம் செய்வதற்காக.
நில நிர்வாகம் செய்யறதுக்காக.
ஆமா, நில வருவாய் நிர்வாகம்.
வருவாயை வந்துட்டு காசு டேக்ஸுக்காக, அதாவது வரிக்காக, அதாவது பர்பஸா தானே.
ஆமா ஆமா, வரி, அதான் வருவாய். ஆமா, பர்பஸ் அதான்.
ஆ, அதிகரிக்கணுங்கிறதுக்காக.
வருவாயை வந்து ஆமா
ம்.
எப்படி அளந்தாங்கன்னா,
ம். ஏய் சவுண்டு. ம்.
நிலங்களை எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, அளவுல வந்து
ம்.
புலி மா வேலி என்ற முறையில் அளந்திருக்காங்க.
ம். எது அப்படின்னா என்னது?
புலி மா வேலி.
ஒன்றும் புரியல.
அது ஒரு இப்போ என்ன சொல்றதுன்னா, இப்போ ஒரு குழி அப்படின்னா ஒரு
ம்.
அந்த காலத்துல அந்த அளவு முறை.
சப்போஸ் ஒரு உதாரணத்துக்கு ஒரு குழினா ஒரு 2.5 சென்ட், இல்லைன்னா ஒரு 4 சென்ட் அந்த மாதிரி சொல்லலாம்.
ஆ. நம்ம இப்போ
ஒரு ஒரு மானா ஒரு 20 சென்ட் சேர்ந்தது ஒரு 25 ஏக்கர் அப்படின்னு சொல்லுதுங்களா, அது மாதிரி வந்து 10 குழி 10 குழி சேர்ந்தா ஒரு மா, 10 மா சேர்ந்தா ஒரு வேலி அப்படின்னு ஒரு நிலத்தை வந்து அளந்து பிரிச்சிருக்காங்க.
ஆ. இப்போ ஏக்கர்னா ஒரு 100 சென்ட் சேர்ந்த ஒரு ஏக்கரு. 5 மர காப்பாடு 10 மர காப்பாடு. ம். அது ஒரு அந்த முறையில இப்போ இல்லல்ல.
அந்த முறையில இப்ப வந்து கிடையாது.
அதுக்கு மக்களுக்கு யாருக்கும் தெரியாதுல்ல.
ஆமா, புரியாது. இப்ப ஒரு உதாரணம் என்ன சொல்லுதுன்னா, நெல், அரிசி, உப்பு, நெய், பால், தயிர், மிளகு, சீரகம், கடுகு முதலிய வச்சு அளக்கிறதுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆளாக்கு,
ம். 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 அதே ஆளாக்கு நமக்கு தெரிஞ்ச விஷயம் தானே.
ஆமா, உலக்கு, உரி, ஊழி, குறுணி என்று அளந்திருக்காங்க.
ஆளாக்கு, உலக்கு, நாளி. ஆ, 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 ம்,
என்ன அதே மாதிரி இப்போ உதாரணம் என்ன சொல்லணும்னா,
ம். என்ன சொல்றது?
ஒரு தெளிவா இருக்கு.
இது என்ன சொல்றது? அப்ப இது வேற எதுவும் மாத்தணும். விக்கிபீடியா தானே?
பால் குடிச்சலா?
இப்போ
வயிற வலிக்கா? சரி,
குடிக்கிறது வேற வரைக்கும்
எவ்வளோ நேரம் ஓடி இருக்கு?
அது கம்மியாக தான் வருது.
அரை மணி நேரம் ஓடிக்குமா?
அரை மணி நேரம் கூட வரல.
அப்படியா?
இன்னும் அரைக்கு மேலே ஓட முடியுது.
அதாவது இவர் எப்படி இருந்தாரு, இவர் எப்படி இருந்தாரு, ஏனையில கல்வெட்டுல சொல்லுதாங்க, செப்பல்ல சொல்லுதாங்க, இப்படியே தான் போகுது.
அதைத்தான். அதாவது நான் என்ன சொல்றேன்னா, உனக்கு எப்படி சொல்றேன்னா, இப்போ நான் என்ன சொல்றேன்னா, ஒரு மன்னனை எடுத்துட்டோன்னு வச்சுக்கோ. கேளு கேளு.
அந்த அந்த அதான் அந்த அந்த அரசுல வந்து
அதுல வந்து இருக்கிற ஒரு பேராகிராஃப் இருக்குன்னா அதை நம்ம 10 பேராகிராஃபை நீ பேசணும்.
பேசணும். இப்போ ஒரு அரசு இருக்குன்னா அந்த அரசுல வந்து
ம்.
மதம் எப்படி இருந்துச்சு, மதம் நம்ம பொருளாதாரம் எப்படி இருந்துச்சு?
இது மலையா? ஆ, மதம். அதைத்தான் பேச முடியாது நீ.
இல்ல இல்ல, அதான் வரமாட்டேங்குது. அதான் பாக்க
அது வேற எதாவது மாத்தணும் அப்போ. ஓ, அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் இல்லையோ?
அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் இல்லை.
அதான்
மக்களுடைய சமூக நடைமுறைகள் எப்படி இருந்துச்சு, மக்களுடைய வாழ்க்கை முறைகள் எப்படி இருந்துச்சு, அதெல்லாம் இல்லை.
மக்கள் வாழ்க்கையெல்லாம் மேம்பாடு அதெல்லாம் இல்லை. இது சும்மா மொட்டை போட்டுதான்.
முட்டை ஓடுது.
இப்ப நீ எதுல ப்ரிப்பேர் பண்ண இந்த மற்றதெல்லாம் இதுல தான் ப்ரிப்பேர் பண்றியா?
திருத்த போடுவேன்.
அதாவது வந்துட்டு ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு ஒரு அரசு இருக்குன்னா அந்த அரசு மக்களுக்கு என்ன செஞ்சுச்சு, அந்த அரசால மக்களுக்கு என்ன மேம்பாடு ஏற்பட்டுச்சு, அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் தான் கொண்டு வரணும்.
ம். ம்.
அந்த மாதிரி சொல்லணும்.
ஓ.
அப்புறம் தான் வந்து நம்மளை கவனிக்கிற மக்களுக்கு வந்து புரியும்.
ம்.
இப்போ நம்ம சும்மா லொலன்னு சொன்னா என்னையா அவன் பேசுறான் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
என்ன ஜெமினி வரணும்,
ஆ?
ஜெமினி வரணும் ஆயிடுச்சு. மணி நண்பர்கள்
வழி எட்டுற.
விட்டு போதும், ஒன்றும் கொட்டாயம் ஆயிடுச்சு, கொட்டாயம் முடிச்சுலாம்.
ஓ ஆ. ம்.